நீரிழிவு நோயை கட்டுபடுத்தக்கூடிய உணவுமுறைகள்! நீரிழிவு நோயை முற்றிலும் குணப்படுத்த முடியாது. ஆனால் வராமல் தடுக்கவும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ளவும் முடியும். சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டிற்குள் இருக்க தினமும் காலையில் எழுந்தவுடன் நிறைய சுத்தமான தண்ணீர் குடிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனுடன் ஊற வைத்த வெந்தயத்தை தினமும் வெறும் வயிற்றில் இரண்டு ஸ்பூன் அளவு சாப்பிட்டு வரலாம். மேலும் வேப்பிலை கொழுந்தை தினமும் சாப்பிட்டு வந்தாலும் ஆரம்ப நிலையில் உள்ள சர்க்கரை நோய் குணமாகும். ஐம்பது வயதிற்கு பின்னர் சர்க்கரையை தவிர்த்து விடுவது நல்லது. நாற்பது வயது முதல் நெய் உணவில் சேர்த்து கொள்ளக்கூடாது. சர்க்கரை நோய் முற்றிய நிலை இருந்தால் காலை, மதியம், இரவு என மூன்று வேளைகளிலும் அரிசி சாதத்தை தவிர்த்து கோதுமை உணவை மட்டுமே சேர்க்க வேண்டும். ஆரம்ப நிலையில் உள்ள சர்க்கரை நோய்க்கு அருகம்புல் சாறு ஒரு டம்ளர் நீர் அருந்த பலன் கிடைக்கும். மீண்டும் இச்சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.